Hello friends, welcome to Rama world. கண்ணாடி கப்பு உடஞ்சி போச்சா, எப்படி ரிமூவ் பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு வீடியோவான்னு நினைக்காதீங்க. இது வந்து சேஃபாக நம்ம வந்து dispose பண்ணணும், அதனால தான் காமிச்சிருக்கேன். தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, தெரிஞ்சும் கூட அப்படியே போடுறவங்களும் இருக்காங்க. அதனால் நான் இப்படி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்ணாடி கப்பு, டீ கப் பார்த்துருப்பீங்க, அது வந்து உடஞ்சி போச்சு. அதோட ஒரு கிளாஸும் உடஞ்சி போச்சு. நான் இந்த மாதிரி வேஸ்ட் பேப்பர் வச்சு சேஃபாக சுற்றி வைக்கிறாங்க, தனித்தனியாக சுற்றி வச்சிடுறேன். நீங்கள் கண்ணாடி கிளாஸ் மட்டும் இப்படி இல்லை, செராமிக் ஐட்டம் உடஞ்சா கூட அது கூட கையை கிழிச்சிரும். எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்த மாதிரி சேஃபாக நம்ம வந்து பேப்பரில் சுற்றிட்டு dispose பண்ணும்போது யாருக்குமே ஆபத்து இருக்காதுங்க. கையை கிழிச்சிருவோம், எடுக்கிறவங்களுக்கும் சரி, நம்ம சொல்லாமல் போட்டுரும் இல்லைங்களா, அது வந்து கையை கிழிச்சிரும். இப்போது இங்கே டஸ்ட்டு கலெக்ட் பண்ண வரவங்கக்கிட்ட நான் சொல்லிட்டு தான் இது கண்ணாடி உடஞ்சி போனதுன்னு சொல்லிவிட்டு கொடுத்து விடுவேன். அவங்க தனியாக வச்சுப்பாங்க. நீங்களும் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். சமூக நலன் கருதி வெளியிடுவோர் Rama world. ஓகேங்களா? இப்போது சுற்றி வச்ச எல்லாமே ஒரு கேரி பேக்கில் போட்டு ஒரு நாட் போட்டு தனியாக வச்சுருவாங்க. அவங்க வரும்போது கரெக்டாக சொல்லிவிட்டு கொடுத்து விட்ருவேன். நான் இப்படி தான் dispose பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் எப்படி பண்ணீங்களோ தெரியாது, இனிமேலாவது இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் மட்டும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.